அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம மகாநதி சம்மந்தமாக வந்து நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வரும். அதை பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கங்காவும் யமுனாவும் ஏங்க இப்படி அடிச்சுக்கிறாங்க காவேரி கூட? காவேரிக்கு வீடை விற்கக்கூடாது, வீடை விற்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பிளானில் இருக்காங்க. காவேரிக்கு வீடை விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே. காவேரி கூட சண்டை போடுறாங்க, நாங்கள் உனக்கு விற்க மாட்டோம் அப்படின்னு. காவேரி என்ன சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன், ம் நீங்கள் எப்படி வீடை நீங்கள் வேறவங்களுக்கு விற்கிறீங்க நான் பார்த்துக்கிறேன், நான் தான் அதை வாங்குவேன் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க காவேரி. இந்த காவேரியை வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ அக்கா தங்கச்சிங்க கிட்ட வந்து அவங்க பேசுகிறது எல்லாமே வந்து சாஃப்டாக தான் இதை எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இன்றைக்கி வந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வந்து ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. நான் பா எது வந்தாலும் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே வார்த்தையை விஜய் கிட்ட சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து என்ன செய்வார் அப்படின்னா காவேரியை ஏற்கனவே வந்து காவேரி அந்த வீடை வா ஒரு சென்டிமெண்ட்டாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த வீடை வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இவங்க சண்டை போடுறத வச்சு பார்க்கும்போது காவேரி வந்து அக்காவங்களாம் இப்படி, அக்காவும் தங்கச்சி இப்படி சொல்கிறாங்க, நம்ம வந்து இந்த வீடை கண்டிப்பாக யாருக்கும் விடக்கூடாதுங்க, நம்மளே வாங்கிக்கணும்னு ஒரு வார்த்தை விஜய்கிட்ட சொன்னால் அவர் விட மாட்டார் இல்லையா? அதுதான் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் நமக்கு வருது. அதை கெஸ் பண்ணும் போதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீடு காவேரி கைக்கு தான் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து இருக்குது. அதை எப்படி சவாலை பயங்கரமாக வந்து எதிர்கொண்டு காவேரி வந்து அதை கைப்பற்றுறாங்க அப்படிங்கிறது தான் இனி போகிற அப்கமிங்கில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் கங்காவும் யமுனாவும் இந்த மாதிரி அடிச்சுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாங்க. காவேரியை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து பிடிக்கல, வெறுப்பாகுது. ஏன்னா அவ நல்லா வாழ்கிறா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வராங்க. அக்கா தங்கச்சிங்க அப்படி இருப்பாங்க, ஒரு சில நேரத்தில் அப்படி இருப்பாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அதுதான் என்னடா இப்படியெல்லாம் ஒரு மைண்ட் செட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது. இப்போ கங்கா வந்து ஃபஸ்ட்டு இருந்த கங்கா இப்போ செகண்ட் டைம் வந்து சூப்பரான ஒரு கங்காவாக இருந்தாங்க. நடுவில் காவேரி மேலே நல்லா பாசமாக பிரியமாக வந்து இருந்தாங்க. இப்போ இந்த குமாரன் வந்து கிளம்புனார் இல்லையா, அப்போ இருந்தே வந்து அதாவது கங்காவோட வளைகாப்புன்னு சொல்லிட்டு வச்சாங்க இல்லையா, அந்த டைம் இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க கங்கா. கூட யமுனாவையும் சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய சம்பவத்தை அவங்க ரெண்டு பேருமே சைலண்ட்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அது விஜயுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கும் தெரியுது, புரிஞ்சுக்கிட்டாரு. அதை அதுக்கு தான் அவங்க அத்தைக்கிட்ட பேசுகிறாரு, காவேரி அம்மா கிட்ட பேசுகிறாரு இல்லையா? பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா?